இந்த மாதம் திருமந்திர நகர் சங்கர ராமேஸ்வரர் உழவார பணிக்குழுவினரோடு நான் சென்று பணி செய்த ஆலயம் திருநெல்வேலி மாவட்டம் Keelakkallur வழி சுத்தமல்லி அருள்மிகு புறவேலிநாதர் உடனாய அருள்மிகு அழகாம்பிகை திருக்கோவில். இந்த ஆலயம் ராஜராஜசோழன் காலத்தில் சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டு வழிபட்ட ஆலயம். அப்படின்னா ராஜராஜசோழன் காலத்திற்கும் மிகவும் முந்தைய லிங்கம் இது. இந்த ஊரை அப்போது சபேசபுரம் என்று அழைத்திருக்கிறாங்க. இறைவனுக்கு சிதம்பரேஸ்வரர் என்ற திருநாமம் இருந்திருக்குது. இந்த லிங்கம் வெளிப்பட்டதற்கான வரலாறு: கோவில் பசு ஒன்று அந்த லிங்கம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்த உடனே அது தானாகவே பாலை சுரந்திருக்கு. இதை பார்த்த மூர்க்கன் ஒருவன் கல்லை தூக்கி எறிந்திருக்கிறான் பசு மீது. பசு பயந்து ஓடியதுல அதனுடைய கால் குழம்பு லிங்கத்தின் மேலே பட்டிருக்கு. பட்ட உடனே லிங்கத்திலிருந்து ரத்தம் பீறிட்டு இருக்கு. இதை பார்த்த ஊர் மக்களுக்கு ஆச்சரியம் தாங்காம அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் ஒதுக்கி பார்க்கும்போது சிவலிங்கம் சுயம்புவாக வெளிப்பட்டு இருக்கு. அந்த லிங்கத்திற்கு சிதம்பரேஸ்வரர், தேனுபுரீஸ்வரர் என்ற திருநாமம் சூட்டி வழிபட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் நாம் அந்த ஆலயத்தில் அந்த லிங்கத்தை போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த லிங்கத்தினுடைய மேற்பகுதியில் பசுவோட கால் தடம் இன்றும் இருக்குது. அதை நானும் பார்த்தேன். இந்த ஆலயத்திற்குரிய பெருமையாக வரி, வட்டி, கடன் தொல்லை இதில் இருக்கக்கூடியவங்க இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் அது எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான வரலாறும் பின்னாடி இருக்குது, பார்க்கலாம். ராஜராஜசோழன் காலத்தில் பட்டன்கல்லூர், கல்லூர், கோடகநல்லூர், மேலக்கல்லூர், Killakkallur போன்ற ஊர்கள் எல்லாமே பிரம்மதேயத்திற்கு உட்பட்ட பகுதியாக விளங்கி இருக்குது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாமே அந்த காலத்தில் கோடகன் சம்பா அப்படிங்கக்கூடிய ஒரு உயர் வகையான நெல் பயிரை பயிரிட்டு இருக்காங்க. இந்த கோடக சம்பா நெல்லில் உருவாகக்கூடிய அரிசியில் அமுது படைத்தா அது ரொம்ப ருசியாகவும் ரொம்ப நாள் கெட்டு போகாமலும் இருந்திருக்கு. இதனை அறிந்த ராஜராஜசோழன் இந்த கோடக சம்பா நெல்லையே இங்கே தயாரிக்கும்படியும் உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கக்கூடிய உத்தரவையும் இந்த அரிசிக்கு ராஜ அன்னம் அப்படிங்கக்கூடிய பெயரிட்டு அதை பெருமைப்படுத்தி இருக்கிறான் மன்னன். ராஜராஜசோழன் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் கிட்ட புரோவரி செலுத்துமாறு கட்டளையிடுகின்றான். அதாவது அவங்க கிட்ட விளையக்கூடிய நெல்லிலிருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை இங்கே புரோவரியாக செலுத்தணும். அது எங்கே செலுத்தணும் அப்படின்னா சிதம்பரேஸ்வரருடைய சந்நிதி முன்னாடி ஒரு சதுர எடை மேடை இருக்குது. அந்த இடத்துல வைத்து தான் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் செலுத்தணும் அப்படிங்கிறக்கூடிய கட்டளையை இடுகிறான் ராஜராஜசோழன்.
உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் வரி செலுத்துனீங்க அப்படின்னா திருச்செந்தூர், சங்கரங்கோவில், பாபநாசம், நெல்லையப்பர் ஆலயம், பிரம்மதேசம், ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவைகுண்டம் இப்படி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலயங்களுக்கு இந்த நெல்லில் இருந்து தான் உணவு தயாரிக்கிறதுக்கு, அமுது படைக்கிறதுக்கு, நைவேத்தியம் செய்கிறதுக்கு அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் உத்தரவிட்டிருக்கிறான். அதன்படி தான் இந்த ஆலயத்தில் புரோவரி செலுத்தியிருக்கிறாங்க விவசாயிகள். அந்த புரோவரி செலுத்தினதுனால தான் சிதம்பரேஸ்வரர் அப்படிங்கக்கூடிய பெயர் மருவி புரோவரிநாதர் அப்படிங்கக்கூடிய பெயர் வந்தது. அந்த புறவரி அப்படிங்கிற பெயர் இப்போ மருவி புறவேலிநாதர் அப்படிங்கிற பெயராக மாறி இருக்கு. அந்த சதுர எடைக்கல், அந்த எடை போடக்கூடிய அந்த கல்லின் மேலே சில கல்வெட்டுகளும் இருக்குது. இந்த ஆலயம் ராஜராஜசோழன் காலம் அப்படிங்கும்போதே ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆலயம் அப்படிங்கும்போது இந்த சிவலிங்கம் இன்னும் மிக பழமையான ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட லிங்கமாக கூட இருக்கும். இந்த ஆலயம் ஒரு சின்ன ஆலயம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் இந்த சின்ன ஆலயத்துக்குள்ள ஒரு மன்னனுடைய வரி, புரோவரி அப்படிங்கக்கூடிய ஒரு வரி செலுத்தக்கூடிய நிர்வாகமே இங்கே வச்சு நடத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஆலயம் அந்த காலத்தில் எவ்வளவு பெரிய ஆலயமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். இந்த ஆலயத்திற்குள்ள மகிழம்பூ சாஸ்தா ஆலயமும் இருக்குது. சாஸ்தா ஆலயம் இருக்கிறதுனால இங்கே வெளியில் தழவாய் நல்ல மாடசாமி சிலை வைத்தும் வழிபடுகிறாங்க. ஆக இதுவும் ஒரு சிலருக்கு குலதெய்வமாக கூட இருக்கலாம். இந்த ஆலயத்தில் புரோ வரி செலுத்தினதுனால வரி செலுத்தக்கூடியவங்க, வட்டி செலுத்தக்கூடியவங்க, இந் கடன் தொல்லையினால் அவஸ்திப்படக்கூடியவங்க இந்த ஆலயத்தில் உள்ள புறவேரி நாதரை வழிபட்டால் கடன் தொல்லையில இருந்து விடுபடுவாங்க அப்படிங்கக்கூடியது இந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. நன்றி. சிவாய நம.